தமிழ் சினிமாவின் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்களில் ஒருவராக திகழ்பவர் தளபதி விஜய். இன்று அவர் ரசிகர்களின் இதயத்தில் ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கும் அரசியல்வாதியாகவும் மாறியிருக்கிறார். விஜய் சமீபத்தில் நடித்துள்ள ஜனநாயகன் திரைப்படம் ஏற்கனவே ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். ஆனால் இந்த படம் விஜயின் சினிமா பயணத்தின் கடைசி திரைப்படம் என்பதில் ஒரு சிறப்பு இருக்கிறது. காரணம், அவர் இனி முழுமையாக அரசியலுக்கே நேரம் ஒதுக்கவிருப்பதாக முடிவு செய்துள்ளார். அதனால் ஜனநாயகன் படம் திரையரங்கில் வெளிவரும் முதல் நாளே ஒரு திருவிழா போல் கொண்டாடப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்நிலையில் ரசிகர்கள் அதிகம் பேசிக் கொண்டிருக்கும் ஒரு விஷயம் என்னவென்றால் விஜயின் தனிப்பட்ட வாழ்க்கை. நீலாங்கரையில் அமைந்துள்ள அவரது பங்களா வீடு அனைவருக்கும் தெரிந்ததே. பலர் அந்த வீட்டின் புகைப்படங்களையும் சமூக வலைதளங்களில் பார்த்திருப்பார்கள். ஆனால் விஜய் பிறந்து வளர்ந்த வீடு எப்படி இருக்கும் என்று ரசிகர்களுக்கு பெரும்பாலும் தெரியாது. அந்த சந்தேகத்துக்கு இப்போது விடை கிடைத்திருக்கிறது. விஜயின் தந்தையும் பிரபல இயக்குனருமான எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் வசித்து வந்த வீட்டின் வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகியுள்ளது. வீட்டுக்குள் இருந்து எடுக்கப்பட்ட அந்த வீடியோவில் சாதாரணமும் எளிமையும் கலந்த ஒரு சூழல் காணப்படுகிறது. பிரபலமான நடிகரின் சிறுவயது நினைவுகளை தாங்கிய அந்த வீடு ரசிகர்களிடம் வேகமாக வைரலாகி வருகிறது. சமூக வலைதளங்களில் ஆயிரக்கணக்கானோர் அந்த வீடியோவை பகிர்ந்து வருகிறார்கள். விஜய் இன்று எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் அவர் வளர்ந்த இடத்தின் சின்னஞ்சிறு நினைவுகள்தான் ரசிகர்களின் இதயத்தை மேலும் நெருக்கமாக தொடுகிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.